Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட இமேஜ், ப்ரைஸ் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு பித்தளை தூக்கு தான். ஏற்கனவே நம்ம ரெண்டு நாள் முன்னாடி போட்ட வீடியோவில் ஒரு போட்டிருந்தோம். அதே மாதிரி கேட்டிருந்ததுனால சின்ன சைஸ் ஒன்று மறுபடியும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது நல்ல சின்ன சைஸ், அரை லிட்டர் அறநூறு எம்எல் தான் பிடிக்கக்கூடியது. சைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு நாலு இன்ச்சு சைஸ் உள்ளது ஹைட்டு. இது வந்து ஆயிரத்தி முந்நூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. நல்ல கண்டிஷனில் நல்ல ஈய நல்ல உள்ள ஈயத்தோட நல்லா திருத்தமாக இருக்கக்கூடிய பீஸ் தான். நாலு இன்ச்சு சைஸு. எல்லாமே கண்டிஷன் பார்த்து தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு ஃபில்டர் தான். இதுவும் நல்ல பளபளப்போட நல்ல மஞ்ச மஞ்சேன்னு தகடு நல்ல மஞ்ச மஞ்சேன்னு இருக்கிறதோட இருக்குது. நல்லா நம்ம ஃபில்டர் காஃபிக்கு கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு முந்நூறு நானூறு எம்எல் முந்நூறு எம்எல் பிடிக்கக்கூடியது. ஒரு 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 ஏழு எட்டு நான் ஆறு ஏழு பேர் ஏழு பேருக்கு எட் ஆறு ஏழு பேருக்கு நம்ம காஃபி கலக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. Thousand four hundred. நல்ல கண்டிஷனோடு இருக்குது. இப்போ உள்ள பித்தளையெல்லாம் அழுத்தம் பத்தாது. இதெல்லாம் நல்லா கனமாக அழுத்தமாகவும் இருக்கும். தகடும் நல்லா பளபளப்போடு இருக்கக்கூடியது. யூஸ் பண்ணாத பீஸ் தான் அதெல்லாமே. அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ஒரு பாக்ஸ் தான். வித்தியாசமான ஒரு பாக்ஸுங்க, பெட்டிங்க. எவ்வளோ இந்த மாதிரிலாம் எதுக்கு எதுக்காக இந்த மாதிரி செஞ்சுருக்காங்கன்னே தெரியாத மாதிரி வித்தியாசமான ஒரு பெட்டி. அந்த ஹூக்கு அந்த தாப்பா கூட வித்தியாசமாக இருக்கும். அந்த உள்ளே வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. முழுக்க தேக்கு மரம் தான். சைஸ் வந்து எட்டு இன்ச்சு சைஸு, அகலம் வந்து எட்டு இன்ச்சு அகலம் இருக்குது. குறுக்கு வந்து உங்களுக்கு மூணு இன்ச்சு சைஸ் இருக்குது. என்ன வேணாலும் மல்டி பர்பஸாக என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சைடு இந்த மாதிரி ஏதோ வித்தியாசமாக இருக்குது. கண்டிஷன் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வரும். நம்ம பீரோக்குள்ளே எதுவும் பொருள்லாம் வச்சு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். லாக்கும் நல்லா இருக்குது. அந்த பெட்டியோட ஷேப்பும் நல்லாயிருக்கு. கைக்கு அடக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பெட்டி. இது வந்து ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. அந்த காலத்தில் செஞ்சுருக்கிறது அத்தனையுமே அவ்வளோ திருத்தமாக செஞ்சு வேலைப்பாடு செஞ்சுருக்குறாங்க. சின்ன சின்ன பொருள் கூட செய் செஞ்சுருக்கிறதோட விதம் தான் நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையிலே உள்ள ஒரு இட்லி பானை தான். ஒவ்வொரு பொருள் நமக்கு கேட்க கேட்க நம்ம பித்தளை பொருட்களை நம்ம கஸ் சப்ஸ்கிரைபரோட தேவைக்கு தக்கன நம்ம எடுத்துக்கிட்டு வரோம். இது நல்லா ஒரு அடி ஹைட் இருக்கக்கூடியது, பதினோரு இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. அகலமும் பார்த்தோம்னா பதினோரு இன்ச்சு இருக்கும். நல்ல வெயிட்டான ஒரு இட்லி பாத்திரம். மூணே முக்கால் கிலோ இருக்குது வெயிட். இது ஏழு இட்லி இட்லி ஊற்றுற மாதிரி நல்லா குழிவாக இருக்கக்கூடிய தட்டு. ஒரு சைடு மட்டும் ஈயம் பூசியிருக்கிறாங்க, இன்னொரு சைடு பின் சைடு ஈயம் இல்லை. குண்டானில் முழுசாக நல்லா ஈயம் இருக்குது. குண்டான் வந்து மல்டி பர்பஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அழுத்தமாக வெயிட்டாக இருக்கக்கூடிய குண்டான். நம்ம வந்து குழம்பு வைக்கிறதுக்கோ இல்லை பிரியாணி கிண்டுறதுக்கோ மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடியில் வந்து அந்த மெழுகோடையே இருக்குது. இதெல்லாம் புது பீஸுங்கிறதுக்காக அந்த மெழுகை நம்ம அப்படியே க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்குறோம்.
அவங்க செஞ்ச கா வாக்கில் அந்த காலத்தில் செ எப்படி செஞ்சாங்களோ அதே இதில் இருக்குது. ஹைட் வந்து குண்டானோட ஹைட்டு ஏழு இன்ச்சு ஹைட்டுக்கு பதினோரு இன்ச்சு இருக்குங்க. குண்டா மல்டி பர்பஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி பாத்திரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், குண்டான மல்டி பர்பஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு கிலோ ஆயிரத்தி நானூறுபான்னு ரேட்டு போட்டு கொடுக்குறேங்க. ஆய் மூணே முக்கால் கிலோ இருக்குது. ஐயாயிரத்தி அறநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேன். இதெல்லாமே வாங்குறது இடத்துல வந்து பீஸ் ரேட்டுக்கு தான் நாங்கள் வாங்கிட்டு வருவோம். நம்ம உங்களுக்கு தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே இருக்கிறதுனால பெனிஃபிஷியலாக வச்சுட்டே இருக்கக்கூடாது, நம்ம சேல் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு நம்ம செய்ய செய்ய முடியுது. நம்ம அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு மங்கில் உள்ள ஒரு ரெண்டு கரண்டி தான். நல்ல குழம்புலாம் எடுத்து ஊற்றுற மாதிரி நல்லா குழிக்கரண்டி, நல்ல கனமாக இருக்கக்கூடிய கரண்டி, பெரிய கரண்டி. ஃபஸ்ட்டு பார்த்துருக்க பார்க்குறது வந்து நல்லா ப்ளூ கலரில் இருக்கக்கூடியது. ரெண்டுமே ஒரே மாதிரி டைப்பில் இருக்கிறது. டிசைன் பார்த்தோம்னா அதில் என்ன இருக்கோ அதே மாதிரியே இருக்கும். ஒன்று கொஞ்சம் பெரிய சைஸு, இன்னொன்று ரெண்டுமே உங்களுக்கு வந்து நல்லா குழம்பெல்லாம் ஊற்றுற அளவுக்கு தான். பட் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு நூல் அளவுக்கு வித்தியாசப்படும். இந்த ரெண்டு கரண்டியும் சே செட்டாக தாங்க கொடுக்குறேன். இந்த ப்ளூ கரண்டி ரெண்டும் செட்டாக தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். அதுலேயே அடுத்ததாக பார்க்குறது வந்து க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய கரண்டி, அதுவும் நல்ல குழி கரண்டி. இதுவும் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய கரண்டி தான், சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். இல்லை கலர் ரெண்டுமே நல்லா க்ரீன் கலரில் இருக்கக்கூடியது. இதுவும் ரெண்டு கரண்டியும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. ஒவ்வொன்றுமே பொருள் பார்த்து தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம். கேட்குறதுனால விருப்பப்பட்டு கேட்கறதுனால எடுத்துகிட்டு வர்றது தான். அடுத்ததாக பார்க்குறது ஒரு இதுவும் கரண்டி தான். இது ரெண்டும் வேறு வேறு கலரில் இருக்குது. இந்த கரண்டி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப குழிவாக இல்லாமல் அடிப்பகுதி அடி மட்டும் தட்டையாக இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு தோசை ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். தோசை கரண்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிடிச்சிக்கு ஊற்றுறதுக்கும் ஈஸியாக இருக்கிற மாதிரி அந்த அடிப்பகுதி வந்து நல்ல க தட்டையாக இருக்கும். நம்ம நம்ம கை பிடிச்சி நம்ம ஊற்றுற இடம் நல்லா தட்டையாக இருக்கக்கூடியது. இந்த மல்டி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி யூஸ் பண்ணிக்கிறது தான். இந்த பீஸ் வந்து இதுவும் ரெண்டு பீஸும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, நைன் ஃபிஃப்டின் விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது அதுலேயே அரிக்கரண்டி, மங்களே அரிக்கரண்டி. இது கொஞ்சம் பெரிய சைஸ் அரிக்கரண்டி. உங்களுக்கு இது வந்து குக்கும் பிராண்டுங்க, பிராண்டட் பிராண்டட் பீஸ் இது. பிராண்டட் பீஸ்னாலே கொஞ்சம் விலை கூட தான் வரும். இந்த ஒரு பீஸ் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. உங்களுக்கு அரிக்கரண்டிங்கிறது நல்லா முறுக்கு அதெல்லாம் எடுக்கிறதுக்கு இல்லை வேறு ஏதாவது எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்ல பெரிய சைஸ், ஒன்றே கால் அடி வரக்கூடியது. நம்ம கையில் தெறிக்காமல் எண்ணெய் தெறிக்காமல் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். வித்தியாசமான ஒரு பீஸ் தான். மற்றது எல்லாமே ஒ ஒவ்வொரு அடி வரக்கூடியது. கரண்டியெல்லாம் ஒரு அடி இருக்கக்கூடிய சைஸு. இந்த அரிக்கரண்டி மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸு. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு குண்டான் தான். இது நல்லா உள்ள ஈயம் பூசாமல் இருக்கக்கூடிய ஒரு குண்டான். நம்ம பூஜை அறையிலலாம் நம்ம வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். ஏதோ நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். நல்ல சைஸ் வந்து உங்களுக்கு நாலு இன்ச்சு சைஸ் உள்ளது. நாலு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு உள்ளது. நல்ல கனமான குண்டான் தான். நம்ம ஒரு கேசரி இந்த மாதிரிலாம் எடுத்து நம்ம சாமி ரூமில் படையலுக்கு வைக்கிறோம் அப்படின்னா எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து எண்ணூறுபான்னு தரேங்க, எயிட் ஹண்ட்ரட். அடுத்ததாக பார்க்குறது ஒரு டவரா தான். டவரானா சின்ன டவரா இல்லை, பெரிய டவரா. இந்த குண்டானே உள்ளே வைக்கலாம் அந்தளவுக்கு. அதாவது ஆறு இன்ச்சு இருக்கக்கூடிய ஒரு டவரா. நம்ம யூஸ்வலாக வந்து ஃபில்டர் காஃபிக்கு டவரா பார்ப்போம்ல, அந்த மாதிரி டைப்பு தான். பட் அந் அந்த அதுலேயே நல்ல பெரிய சைஸ். இந்த சைடு இதை வந்து மாவிளக்கு கிண்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. பேஸ் வந்து நல்லா ஃப்ளாட்டாக இருக்கும், நல்லா கனமாகவும் இருக்கும் இந்த பீஸு. இது வந்து ரெண்டரை இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு இருக்கு அகலம். இந்த பீஸ் வந்து மாவிளக்கு கிண்ணமாக யூஸ் பண்ணுவாங்க இங்கே. எண்ணூறுபா, இதுவும் எயிட் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்கறது இரும்பில் இருக்கக்கூடிய ஒரு டெக்கார் பீஸ் தான். இது வந்து இந்த விளக்கு ஏற்றி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. நல்லா தொங்கு தொங்க விடுற மாதிரி ஒரு இடத்துல தொங்க விட்டுட்டு அதில் நம்ம அகல் வச்சு நம்ம விளக்கு ஏற்றி வைக்கிற மாதிரி இருக்கக்கூடியது. மேலே வந்து ஒரு தொங்க விடுறதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. ப்ளஸ் அந்த இடத்துல வந்து சந்தும் இருக்கும், காற்று இதாகிறதுக்கு சந்தும் இருக்கும். இது வந்து லாக்கு, இந்த இடத்துல ஓப்பன் பண்ணி இது பண்ணுற மாதிரி. இது ஒரு டெக்கார் பீஸ் தான். சுற்றிலும் நாலு சைடும் மரம் செடி மாதிரி இது பண்ணியிருக்கிறாங்க, டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு சைடு மட்டும் கண்ணாடி இல்லைங்க, அந்த டோர் சைடு மட்டும் கண்ணாடி இல்லை, மற்ற மூணு சைடுமே கண்ணாடி அடைச்சிருக்காங்க. இந்த சைடு கண்ணாடி இருந்து முன்னாடியே இருந்திருக்கலாம், ஆனால் அப்போ நம்ம வாங்கும்போது மிஸ் ஆகிருக்கு. பரவாயில்லன்னு தான் எடுத்து வந்திருக்கேன். வித்தியாசமான பீஸ் அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குதுங்கும் போது நம்ம ரொம்ப பார்க்க முடியாது. பரவாயில்லன்னு எடுத்து வந்திருக்கேன், நல்லா இருக்கே அப்படின்னு. நம்ம கீழேயும் வச்சு விளக்கேற்றி வைக்கலாம், தொங்க விட்டும் விளக்கேற்றி வைக்கலாம். மல்டி பர்பஸாக எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. சைஸ் வந்து ஏழு இன்ச்சு சைஸ் இருக்குது. ஹைட்டு, இதோட ஹைட்டு. இந்த பீஸ் வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட், ஆயிரத்தி முந்நூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. நம்ம எல்லாமே வாங்கி தாங்க விற்கிறோம். பொருள் எல்லாமே கடையில் வாங்கி தான் நம்ம விற்கிறோம். நம்ம டேரக்ட்ஸ் இது கிடையாது, ரீசேல் தான் இது எல்லாமே. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு ட்ரே தான். பெரிய ட்ரே, நல்ல கனமான ட்ரே. இந்த ட்ரே மட்டுமே உங்களுக்கு ஒன்று நூறு வெயிட்டே ஒன்று நூறு வருது. சைஸ் வந்து ஒன்றே கால் அடிக்கு ஒரு அடி இருக்கக்கூடியது. நம்ம நம்ம என்ன வேணாலும் இதில் நான் ஒரு ஆறு டம்ளர் வச்சு நம்ம வரவங்களுக்கு அதை உங்கள் காஃபி கொடுக்கறதுக்கோ இல்லை தண்ணி கொடுக்கறதுக்கோ அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வர ட்ரேலாம் கை வச்சாலே அமுங்கும், ஆனால் இது நல்லா அழுத்தமாக இருக்கக்கூடியது. இந்த பீஸ் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறுபா, டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க ட்ரே. அடுத்ததாக பார்க்குறது பில் ஒரு பிள்ளையார் சிலை தான். மரத்துலேயே உள்ள ஒரு உட்கார்விங்க. பர்மா தேக்கு, பர்மா தேக்கு மரத்தில் அவ்வளோ அழகாக வந்து ஒரு கார்விங் பண்ணியிருக்கிறாங்க. சைஸ் வந்து ஒன்றே கால் அடிக்கு ஒம்பது இன்ச்சு சைஸ் உள்ளது. அதில் நான் உங்களுக்கு பிள்ளையார் சிலை பண்ணியிருக்கிறாங்க. பிள்ளையார் சிலை தனியாக செஞ்சு இந்த பீடம் மாதிரி இருக்கிறதுல ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. காமிக்கிறேன் பாருங்கள். சிலை வந்து ரொம்ப திருத்தமாக தெளிவாக நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு தடவையுமே வித்தியாசமான பீஸு அப்படின்றத பார்த்து பார்த்து நம்ம எடுத்துகிட்டு வரோம். நமக்கு பொருள் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப கடுசாக தான் இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி நம்ம ரொம்ப நம்ம ஒவ்வொருத்தருக்கும் எங்கேயோ இருக்கிற ஒருத்தர் ஒருத்தருக்கு நம்ம விலை கொடுக்குறோம், அவங்களுக்கு திருப்தியாக பொருள் போகணுமே அப்படிங்கிறது தான். இது வந்து பின் சைடு ஃப்ளாட்டாக இருக்கக்கூடியது தான். இந்த மரத்தோட இது தன்மை தெரியுது பாருங்கள். இது வந்து அந்த பழைய மரங்க, அந்த காலத்து மரத்தில் செஞ்சுருக்காங்க. இப்போ உள்ள பீஸ் கிடையாது, இப்போ செஞ்சது கிடையாது. இந்த பீஸ் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு கொடுக்குறேன். மேலே இந்த அந்த இடத்துல எல்லாம் ஒரு சின்ன ஹோல் மாதிரி இருக்கும். அப்படி பரவாயில்லன்னு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இது வந்து வந்து பழைய சிலை, இப்போ உள்ளது கிடையாது, முன்னாடியே முன்னாடியே செஞ்சுருக்குது. எப்படி கண்டிஷனில் இருக்கோ அப்படியே தான் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். கண் மற்ற இடத்துல எல்லாம் கண்டிஷன் நல்லாயிருக்கு. மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். அடுத்தா பார்க்குறது ஒரு தேக்கு மரத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு பவுல் தான். பவுலில் உங்களுக்கு இன்றைக்கி அக்ஷய திருதி இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் பித்தளை காயின் எனக்கு கிடச்சிது. அதை இன்றைக்கி நான் சேல்க்காக வச்சுருக்கிறேன். இந்த காயின் வந்து எப்படின்னா உங்களுக்கு அதில் வந்து பித்தளை வேல்யூக்கு ரெண்டு ரூபா அப்படின்ற மாதிரி பிரிண்ட் பண்ணி, அதாவது அடிச்சிருக்காங்க, அச்சடி இது பண்ணியிருக்கிறாங்க. பித்தளையிலேயே இது அச்சடித்த மாதிரி இருக்குது. இந்த இது வந்து அந்த காலத்தில் இந்த பித்தளை காசு ரெண்டு ரூபாய்க்கு பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஒரு அடையாளம் தான். இப்போ உள்ள காசு கிடையாது இது. எந்த காலத்துலேயும் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. கிடைக்கும். சரி, இன்றைக்கி அக்ஷய திருதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த காசு வந்து ஒரு காசு வந்து பத்து ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. நம்ம பூஜை அறையில் நம்ம மந்திரம் சொல்லும் போதெல்லாம் கூட ஒன்று ஒன்றா போட்டுக்கிறதுக்கெலாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வேணுங்கிறவங்க அதுக்கு தக்கன மாதிரி வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது அந்த தேக்கு மரத்தில் உள்ள ஒரு பவுல் தான். இந்த பவுலும் நல்ல ஒரு நல்ல ஒரு திருத்தமான பவுல். இப்போ அந்த பிள்ளையார் சிலை வைக்கிறோம்னா பக்கத்தில் நம்ம அதில் ஒரு பூ பூ இந்த மாதிரிலாம் போட்டு வைக்கிறதுக்கு அந்த பவுல் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் சேர்த்து இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். இந்த இது வந்து உங்களுக்கு சைஸ் வந்து உங்களுக்கு ரெண்டரை இன்ச்சு அகல ஹைட்டுக்கு அஞ்சு இன்ச்சு அகலம் இருக்குது. நல்ல வா எவ்வளோ டிசைன் வந்து எவ்வளோ கார்விங்லேயே ஒரே மரத்தில் குடஞ்சே பவுல் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல அருமையான ஒரு பீஸ் இது. நல்ல கனம் பார்த்தோம்னா அரை அரை இன்ச்சை விட கூட இருக்கும், முக்கால் இன்ச்சு கனம் உள்ளது. அந்த பவுல் வந்து ஆயிரத்தி நானூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு முக்காலி தான். இது ஏற்கனவே நம்ம போட்டிருந்த முக்காலி தான். இன்றைக்கி நான் அந்த இந்த பிள்ளையார் சிலையோட அந்த பவுலோட சேர்த்து வைக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கேன்ட்டு திரும்பவும் அப்படியே எடுத்து போட்டிருக்கேன். இந்த பீஸும் வந்து உங்களுக்கு அஞ்சு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு உள்ளது. இப்போ வந்து ஒரு அந்த இந்த மாதிரி சிலை வைக்கும்போது ஒரு நம்ம பக்கத்தில் ஒரு பூ பூருளி மாதிரி வைக்கிறதுக்கெலாம் இந்த மாதிரி ஒரு கரெக்டாக இருக்குது இருந்துச்சு. சரின்னு அழகாக அட்ராக்டிவாக இருக்கேன்னு சொல்லி நான் எடுத்து இன்றைக்கி சேலில் திரும்ப போட்டிருக்கேன். இந்த பீஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே அழுத்தமாகவே இருக்குது முக்காலி. அஞ்சு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு வரக்கூடிய முக்காலி, சின்ன சைஸ் தான். நமக்கு டெக்கரேட்டிவ் பர்பஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி நூறுரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு அஞ்சரைப்பட்டி தான். அஞ்சரைப்பட்டினா உங்களுக்கு மினியேச்சர் அஞ்சரைப்பட்டிங்க, சின்ன சைஸ். எவ்வளவோ நம்ம இந்த சைடு வந்து அஞ்சரைப்பட்டிக்கு பஞ்சமே இல்லை. அந்த அளவுக்கு ஏகப்பட்ட அஞ்சரைப்பட்டி வித்தியாச வித்தியாசமான டிசைனில் கிடைக்கும். அதில் இவங்க வந்து இந்த மாதிரி அது சின்ன குழந்தைங்களுக்கு சொப்பு சாமான் வச்சு விளையாடுற மாதிரி இருக்கிறதுல அதுலேயும் அவங்களுக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன அஞ்சரைப்பட்டியாக செஞ்சுருக்குறாங்க. இந்த மாடல் வந்து பெருசில் வரும், அதுலேயே சின்ன அஞ்சரைப்பட்டி கையளவுக்கு இருக்கக்கூடியது. இதோட சைஸ் வந்து ஆறு இன்ச்சுக்கு மூன்றரை இன்ச்சு உள்ளது. பெரிய அஞ்சரைப்பட்டி என்ன டிசைனில் செய்வாங்களோ அதே டிசைனில் இருக்குது. உங்களுக்கு இந்த அஞ்சரைப்பட்டி வந்து ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நல்ல வித்தியாசமான பீஸ் தான் ஒவ்வொரு பீஸுமே. அடுத்ததாக பார்க்குறது ஒரு மரவேல உள்ள ஒரு தட்டு தான். உங்களுக்கு இது வந்து நல்லா ரெண்டு சைடும் மயில் இருக்க மாதிரியான டிசைனு. இதெல்லாம் ஜப்பான் மரவை அந்த காலத்தில் அங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்க. முழுக்கவே இந்த டிசைன் ஃபுல்லாக ஹேண்ட் பெயிண்டிங்கு, சின்ன சின்ன கோடு கோடாக அவ்வளோ அழகாக அவங்க பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சைஸ் வந்து நல்லா ஒரு அடிக்கு பத்து இன்ச்சு உள்ளது, நல்ல பெரிய சைஸ் ட்ரே.
இதெல்லாம் நம்ம வந்து கொரியர் அனுப்புறதுக்கே ரொம்ப பயந்து வருது. அது வாங்குறது நம்ம செலெக்ஷனாக உங்களுக்கு இப்போ பொருள் வாங்கிட்டு வந்து இதெல்லாம் ஆன்டிக் பீஸு. இப்போ இங்கே எப்படி இருக்கோ கண்டிஷன் அப்படியே தான் வரும். பின்னாடி இந்த சின்ன இது இருக்குது பாருங்கள், அந்த அந்த மாதிரியான இதோட தான் வரும். ஏன்னா க கிடைக்கிறதே இன்றைக்கி டிமாண்டில் இருக்குது இந்த பொருள்லாம், மரவையெல்லாம். அதுவுமே உங்களுக்கு அவ்வளோ தூரம் நல்லபடியாக பார்த்து எடுத்துகிட்டு வந்து நம்ம கொரியரில் பத்திரமா அனுப்பணுமேங்கிற ஒரு கவலை தான். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு கண்டிஷன்லாம் நல்லா இருக்குது. இந்த பீஸ் வந்து ஒரு பீஸ் வந்து ஆயிரத்தி அறநூறுபா, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுங்க. நல்ல பெரிய சைஸ் ட்ரே. இவ்வளோ பெருசில் இந்த அந்த அளவுக்குலாம் கிடைக்காது. ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்கிறது. தனித்தனியாக ஒரு பீஸ் வந்து each each thousand six hundred. ரெண்டு டிசைன் இருக்குது. இதுவும் ரெண்டாவது பார்க்குறதும் மயில் டிசைன் தான், ஃபஸ்ட்டு பார்க்குறதும் மயில் டிசைன் தான். அடுத்தா பார்க்குறது மங்கில் உள்ள மூ ஒரு செட்டு தான், மூணு பீஸ் உள்ள ஒரு செட்டு. இதில் வந்து நம்ம தயிர் பால் இது மாதிரி எடுத்து வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மாவு எடுத்து வச்சுக்கோ, பெரிய சைஸ் வந்து மாவு எடுத்து வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் மூணும் ஒரே கலரில் இந்த மாதிரி ஈவனாக பார்த்து உங்களுக்கு சைஸ் வாரியாக பார்த்து எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கேன். பட் அங்கெல்லாம் வாங்கும்போது அந்த மாதிரி கிடைக்காது. ஒரு நூறு மங்கு எடுத்துகிட்டு வந்து நம்ம அதில் செலக்ட் பண்ணி அதில் ஒதுக்கி அந்த மாதிரி பொறுக்கி எடுத்து தான் அந்த மாதிரிலாம் நமக்கு செட்டாக சேர்க்க முடியும். ஏன்னா நினச்சாப்பில் நீ இப்போ நீங்களே வந்தீங்கன்னா கூட அந்த மாதிரி ஒரு மூணு செட்டு எந்த கடையிலையும் வாங்க முடியாது. நம்ம ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து சேர்த்து வச்சு பொறுமையாக அதை நம்ம செட் பண்ணி தான் நம்ம சேலுக்கு போடுறேன். இது மூணுமே உங்களுக்கு நல்ல உங்களுக்கு சைஸ் பார்த்தோம்னா ஆறு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு, நாலு இன்ச்சு அந்த சைஸில் இருக்கக்கூடியது. ஹைட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. மங்கில் மட்டும் சின்ன சின்னது ஏதாவது ஒரு சின்ன இடத்துல ஏதாவது சின்ன யூஸ்வலாக பெருசாக இருக்காது, நான் பார்த்து தான் எடுத்துகிட்டு வருவோம். ஆனாலும் நம்ம சில நேரங்களில் தவிர்க்க முடியாது, சின்ன சின்னது இருக்கும். இந்த பீஸ் மூணும் சேர்த்து மூவாயிரத்தி முந்நூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க, த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். நல்ல கலர், நல்ல அட்ராக்டிவான கலர். அடுத்ததாக பார்க்குறதும் அதே மாதிரி தான், மூணு சைஸ் உள்ளது. இதுவுமே அஞ்சு இன்ச், ஆறு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு, மூன்றரை இன்ச்சு சைஸ் உள்ளது. மூணு சைஸாக இருக்கக்கூடியது. இதுவுமே கலர் ஒரே மாதிரி உள்ளது தான். ரேட்டும் மூவாயிரத்தி முந்நூறுபா தான். இதில் வந்து உங்களுக்கு என்னென்னா உங்களுக்கு இந்த சின்ன பீஸில் மட்டும் மூடியில் வந்து அந்த ரெட் கலருங்கிறது இருக்காது. என்ன இந்த மாதிரி இருக்கும், இதில் எப்படி இருக்கும். ஏன்னா எல்லாத்தையும் பார்க்க முடியாது. இந்த அளவுக்கு கலர் கிடச்சதே பரவாயில்லன்னு தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம். கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கிறது. அதே மாதிரி இந்த இந்த பீஸில் ஹேண்டில் வந்து ரெட் கலரில் இருக்குது, இது ஹேண்டில்லாம் நார்மல் கலரில் இருக்குது. ஒன்று எல்லாம் நம்ம ரொம்ப பார்க்க முடியாது, பரவாயில்ல இந்த அளவுக்கு கலர் மேட்சிங் கிடச்சா போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம். அது விவரம் சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இந்த இந்த செட்டு வந்து மூவாயிரத்தி முந்நூறுபா. இதுவும் நல்ல அட்ராக்டிவான கலர் தான். ஒவ்வொரு பொருளுமே நம்ம ரொம்ப நாளாக சேர்த்து வச்சு தான் நான் இன்றைக்கி சேலில் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி பார்க்குற பொருள் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். எதுவும் பிடிச்சிருந்து எதுவும் பொருள் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் மூலியமாகவே காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னா எனக்கு அது கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இதுலலாம் வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் நல்லா பார்த்து பார்த்து பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.